கூகுளில் நிறைய பேர் சர்ச் பண்ணுற ஒரு ஹை வால்யூம் கீவேர்ட் தான் how to make money online. So இதை சர்ச் பண்ணுற பர்சன்ஸ் வந்து இதிலிருந்து ஹை ரிசல்ட்ஸை நீங்கள் ரீச் பண்ணணுமா இருந்தால் நீங்கள் தெரிவு செய்கிற இந்த மணி மேக்கிங் வே, அது ரெண்டு வேயை நாங்கள் சொல்லுவோம். ஒன்று வந்து பிளாக் ஹெட் மெத்தட், இன்னொன்று வந்து ஒயிட் ஹெட் மெத்தட். ஸோ இது ரெண்டு மெத்தடில் நீங்கள் எதை தெரிவு செய்கிறீங்கிற ஒரு விஷயமும், ரெண்டாவது வந்து நீங்கள் மணி மேக்கிங்கில் வந்து ரிஸ்க் உள்ள சப்ஜெக்டை தெரிவு செய்ய போகிறீங்களா அல்லது ரிஸ்க் இல்லாத சப்ஜெக்டை தெரிவு செய்ய போகிறீங்களா, இதை பேஸ் பண்ணி இருக்குது. இதில் நீங்கள் தெரிவு செய்கிற மெத்தட் வந்து எப்போ எக்குரேட்டாக அமையுமோ அந்த எக்குரஸியை வச்சு தான் நீங்கள் வந்து இதில் லைஃப் லாங் மணி மேக் பண்ணலாம். ஸோ இதுக்குரிய ஒரு முறையான கைடன்ஸ் ஒன்று நீங்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். ஸோ அது எந்த வகையில் அமைஞ்சாலும் ஓகே. ஸோ எந்த ஒரு ஒர்க்கிங்க்கும் வந்து A to Z guide வந்து உங்களுக்கு சரியாக தெரியணும். இல்லைன்னா உங்களை நோக்கி ஒன்லைனில் நிறைய ஸ்கேமுகள் வந்து சேரும். ஸோ இந்த ஸ்கேம்ஸை வந்து நீங்கள் ப்ரோக் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கைடன்ஸ் ஒன்று நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஸோ எந்த ஒரு ஸ்கில் பேஸ் நீங்கள் மணி மேக்கிங்காக இருந்தாலும் சரி, ஸ்கில் பேஸ் இல்லாத நீங்கள் ஒரு மொபைலை வச்சுட்டு மணி மேக் பண்ணுறதுனாலும் சரி, இதுக்கு உங்களுக்கு சரியான கைடன்ஸை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வந்து இது ஃபுல் செட்டில்டான ஒரு மணி மேக்கிங் பேஸ் ஒன்று நீங்கள் உருவாக்கி எடுக்க இயலும். ஸோ இதுக்கான சொல்யூஷனாக வெல்த் ஃபியூச்சர் அகாடமிங்கிற எங்களோட நிறுவனம் கடந்த 5 வருடங்களாக 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒர்க் வந்து ஒயிட் ஹெட் மெத்தட், அதே மாதிரி ரிஸ்க் இல்லாத ஒரு கன்செப்டில் இந்த கிளாஸஸ் நடக்கும். ஸோ எங்களோட கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொபைலில் நீங்கள் ப்ரூஃப்ஸ்கள் பாருங்கள். ஸோ மொபைலில் வந்து 60,000 LKR, 5,000 LKR. So உங்களோட ஏர்னிங்ஸ் வந்து 1000 ரூபா என்னாலும் நீங்கள் அதை வந்து உங்களோட பேங்குக்கு வித்ட்ரோ பண்ணி எடுக்கிற மாதிரி வெப்சைட்டுகளோட தெரிவு அமையணும். ஸோ அந்த ரிஸ்கையும் எங்களோட இன்ஸ்டிடியூட்டை எடுத்து உங்களுக்கு ஹை ட்ரஸ்டபுளான வெப்சைட்ஸ்களை ப்ரொவைட் பண்ணும். ஸோ இந்த வெப்சைட்ஸை வந்து நாங்கள் ஸ்டாண்டர்ட் குரூப், ப்ரீமியம் குரூப்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ளெக்சிபிளான பேமெண்ட் ஒன்று செட்டப் பண்ணுறதுக்காக. ஸோ இதில் வந்து எங்களுக்கு காப்பி பேஸ்ட் ஜாப், அதே மாதிரி டைப்பிங் ஜாப்ஸ், அதே மாதிரி டேட்டா கலெக்ஷன் பண்ணுற ஜாப்ஸ், இப்படியான ஜாப் சைட்டுகள் ஸ்டாண்டர்ட் குரூப்லேயும், அதே போல் ப்ரீமியம் குரூப்பில் வந்து இதே மாதிரி ஃபாரின் கரன்சி உள்ள சில வெப்சைட்ஸ்களும், அதோடு சேர்த்து ஏஐ தற்போது வேர்ல்டு வைடாக ஃபேமஸாக இருக்கிற இந்த ஏஐ ரிலேட்டடாக நம்ம எப்படி இந்த மணி மேக்கிங்கில் வந்து அதை இன்வால்வ் பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிற கன்செப்டையும் வந்து நாங்கள் கிளியராக ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு எல்லா வெப்சைட்டும் வந்து வெரிஃபைட் பண்ணப்பட்ட ஹை ட்ரஸ்டபுள் வெப்சைட்ஸ் தான். ஸோ நீங்கள் மணி மேக்கிங்க்கு எங்களை தவிர்த்து எங்களோட கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எங்களோட கிளாஸை தவிர்த்து நீங்கள் வெளியில் எந்த ஒரு இடத்துலையும் தேட வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று உங்களுக்கு வராது. வெல்த் ஃபியூச்சர் அகாடமி நிறுவனம் வந்து ஓவர் 100 மில்லியன் எல்கேஆருக்கு மேலே டோட்டலாக எங்களோட ஸ்டூடெண்ட்ஸை ஏர்ன் பண்ண வச்சிருக்குது. அதுபோல் எங்களோட இன்ஸ்டிடியூட் வந்து லோக்கல் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ட் இன்ஸ்டிடியூட். அதுபோல் எங்களோட இன்ஸ்டிடியூட்டோட மெம்பர்ஸ் வந்து ஒர்க்கை வந்து எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க. அதுபோல் 5 இயர்ஸாக பிஸ்னஸில் இருக்கிறோம். அண்ட் வந்து risk free, 100% risk free jobs. So நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வெப்சைட்டுக்கு செய்ய தேவையில்ல, 100% ஃப்ரீ தான். அதே போல் எனி டிவைஸ் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கன்செப்டும் இல்லை. உங்கள்கிட்ட என்ன டிவைஸ் இருக்குதோ அந்த டிவைஸை வச்சு நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். அதுக்குரிய ப்ரூஃப்ஸ்கள் போடுவோம். அதே மாதிரி வெளிநாட்டவங்களுக்கு துபாய், இந்தியா, கட்டார் அப்படியான நாடுகள் இருக்கிறவங்களுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்காக சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணக்கூடிய ப்ரூஃப்ஸ்கள் நாங்கள் இங்கே ஷேர் பண்ணுறோம் பாருங்கள். போனஸ், டெய்லி போனஸ், வீக்லி போனஸே அந்த வெப்சைட்ஸ்கள் வந்து ஷேர் பண்ணும். ஸோ அது உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக அந்த வெப்சைட்ஸ் ஷேர் பண்ணும். அப்படியான ஒரு ஏர்னிங் ப்ராஃபிட்டையும் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் உங்களோட பார்ட் டைமாகவும் ஃபுல் டைமாகவும் உங்களுக்கு ஏற்றா போல், இது யூனிவர்சிட்டியில் ஒர்க் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஒர்க்குக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஏர்னிங்கை செட்டப் பண்ணுறாங்க. அதில் ஃபுல் ஃப்ரீடம். அதுபோல் நீங்கள் கிளாஸில் வந்து ஒரு மாதம் 2 மாதம் அப்படிங்கிற கன்செப்ட் இல்லாமல் மினிமம் 20,000 ஏர்ன் பண்ணும் வரைக்கும் வந்து நீங்கள் இந்த கிளாஸஸை எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு கிளாஸ் மிஸ் ஆகும், டவுட்ஸ் வரும். ஸோ இந்த கன்செப்ட் எல்லாம் நீங்கள் சரியாக புரிஞ்சு கொண்டு ஒர்க் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் ஸ்டூடெண்ட்ஸில் ஏர்னிங்ஸை நீங்கள் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் எங்களோட டெலிகிராம் சேனல் இருக்குது, ஃப்ரீ எக்ஸஸ் தான். இதை வந்து நீங்கள் டிக்டாக் பயோவில் மென்ஷன் பண்ணியிருப்போம், செக் பண்ணிக்கொள்ளலாம். அல்லது வந்து இன்ஸ்டாகிராம் பயோவில் அல்லது யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் வந்து வெல்த் ஃபியூச்சர் அகாடமின்னு சர்ச் பண்ணீங்கன்னு ஒரு சொன்னால் வெல்த் ஃபியூச்சர் அகாடமி டெலிகிராம் சேனல்னு சர்ச் பண்ணிங்கன்னா எங்களோட சேனல் ஷோ ஆகும். அதே மாதிரி சோஷியல் மீடியாஸும் எல்லாம் ஷோ ஆகும். ஸ்டூடெண்ட்ஸோட ஏர்னிங் ப்ரூஃப்ஸ், அதே மாதிரி எங்களோட ஓவரால் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறது எல்லாமே கூகுளே ஷோ ஆயிரும். அங்கவே நீங்கள் செக் பண்ணி கொள்ளலாம். ஸோ நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள், அதே போல் இது போல் மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் திரையில காண்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மோர் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஒன்ஸ் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னால் கிளாஸஸ் ஜாயின் பண்ணி உங்களோட மணி மேக்கிங் ஜேர்னியை வந்து எங்களோட ஸ்டார்ட் பண்ணி கொள்ளலாம். Thank you.